ஆறாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. பயிற்சி 1.1 உள்ள ஆறாவது சம இன்னைக்கு பார்ப்போம். பின்வருவற்றை வகுக்க அப்படின்ட்டு நமக்கு இதில் ஒரு 4 சம் கொடுத்துருக்காங்கப்பா. இதில் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு சம்மாக எடுத்து நம்ம செய்வோம். ஃபஸ்ட்டு சம் 3/7 வகுத்தல் 4. இதை எழுதுவோம் பார்ப்பா. 3/7 வகுத்தல் 4. இப்போ இது பின்னமாக இருக்குது, இது முழு எண்ணாக இருக்கடா. இப்போ இந்த முழு எண்ணுக்கு கீழே நம்ம என்ன இருக்குன்னு நம்ம நினச்சிக்கணும். 1 இருக்குன்னு நம்ம நினச்சிக்கணும். சரியாப்பா? 3/7 வகுத்தல் 4 பை அதுக்கு கீழே எதுவுமே இல்லைன்னா 1. சரியா? சரிம்மா. இப்போ அடுத்து 3/7 இந்த வகுத்தில் என்ன பண்ண போகிறோம்? பெருக்கல். இது இங்கே இருக்கிற இந்த வகுத்தை நம்ம பெருக்கலாக போட்ட பின்பு இங்கே இருக்கிற பின்னம் என்னவா மாறப்போகுது? நம்ம தலைகீழாக திருப்பி எழுதணும். 4/1 1/4. சரியாப்பா? இப்போ இதை பாருங்கள். இங்கே நமக்கு இது ஏதாவது அடிக்கிறாப்புல இருக்கா வாய்ப்பாடு சொல்லி இந்த மூன்றின் மடங்காக இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கலாம். சரியா? இல்லை. அப்போ இங்கேயும் 1 1 1 தான் இருக்குது. அப்படின்னா அதையும் அடிக்க நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஒரே நிலை ஒரு நாங்கள் நாங்கள் தான் வரும். அப்போ நான் எதுவுமே அடிக்கிறாப்ப இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்? தொகுதி தொகுதியும் பெருக்கிக்கணும், பகுதி பகுதியும் பெருக்கி போட்டுக்கணும். ஒரு 3 3 பை 7 4 28. சரிடாப்பா? இதுதான் இதனுடைய ஆன்சர். அடுத்த சம் பாருங்கள். 4/3 வகுத்தால் 5/9. இது ரெண்டுமே நமக்கு பின்னமாக கொடுத்துட்டாங்க. ஓகே. அப்புறம் இதை பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த 4/3 அப்படியே போட்டுருங்க. வகுத்தல் என்ன பண்ணணும்? பெருக்கலாக மாற்றணும். 5/9 என்னவா மாறப்போகுது? 9/5. சரிடாப்பா? இப்போ 4 தொகுதியும் பகுதியும் அடிக்கிறாப்பு இருக்கான் பாருங்கள். 4 இங்கே 3 இருக்குது. இல்லை. அடுத்து கிராஸாக பாருங்கள். 5 இல்லை, அடிக்க முடியாது. அடுத்தடுத்த எண்கள். அடுத்து இங்கே பார்ப்போம். 9 இருக்குது. கீழே பாருங்கள் 3 இருக்கா? அப்புறம் இதை மூன்றின் மடங்காமல் வச்சு அடிக்கலாமா? மூணின் வாய்ப்பாடு வச்சு 1 3 3 3 3 9. சரிடாப்பா? இப்போ இங்கே இருக்கிற நம்பர் இதனுடைய மடங்காக இருக்குன்னா நம்ம வாய்ப்பாடு சொல்லி அடிச்சிட்டோம். அடுத்து 5க்கு பாருங்கள், இல்லை. அப்போ நான் என்ன வேறு எதுவும் நமக்கு அடுத்து அடிக்கிறாப்பு இல்லைன்னா என்ன பண்ணிடலாம்? தொகுதியும் தொகுதியும் பெருக்கி பகுதியும் பகுதியும் பெருக்கி போட்டுற வேண்டியதான். நான் 3 12 பை ஓர் 5 5. சரி எடுக்கணும். அடுத்த சம். அடுத்து நம்ம மூன்றாவது கணக்கு கலப்பு பின்னத்தை வகுக்க சொல்லியிருக்காங்க. 2 கலப்பு பின்னம் கொடுத்து அதை வகுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? கலப்பு பின்னத்தை ஃபஸ்ட்டு தகா பின்னமாக எழுதுவோம். எதை பெருக்கணும்? பகுதியையும் முழு எண்ணையும் பெருக்கணும். பெருக்கினா என்ன வரும்? ஐ நாங் 20. 20ஓட தொகுதி இருக்கிற ஒன்றை கூட்டினா 21. 21 பை 5. இந்த வகுத்து சிம்பிள் அப்படியே போட்டுருவோம்டா. இப்போ இங்கே பாருங்கள், முழு எண்ணையும் பகுதியும் பெருக்குனா முன்னாங்க 12. 12ஓட 3 கூட்டினா 15. 15 பை 4. சரியாப்பா? இப்போ இப்போ நமக்கு ரெண்டு பின்னம் கிடச்சிச்சா? இப்போ நடுவில் இருக்கிற வகுத்தில் என்ன பண்ண போகிறோம்? பெருக்கலை மாற்றோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இருக்கிற பின்னத்தை அப்படியே எழுதுங்க. 21/5 வகுத்தலை பெருக்கலாக போட்டு இது என்ன பண்ண போகிறோம்? தலைகீழாக எழுத போகிறோம். கீழே இருக்குது மேலே, மேலே இருக்க கீழே. 4/5 15. சரியாப்பா? இப்போ பாருங்கள், நமக்கு 21 இருக்குது, இங்கே 5 இருக்குது. இது 5இன் மடங்காக இருந்துச்சுன்னா அடிச்சிடலாம். ஆனால் இதை அடிக்க முடியுமா? முடியாது. அடுத்த சைடில் கிராஸில் பாருங்கள், இங்கே 5ஆம் வாய்ப்பாடு வச்சு அடிக்க முடியாது. சரி, இப்போ இந்த 15ஐயும் அடிக்கலாம் பார்த்தா அடிக்கலாமா? 15 21 எந்த வாய்ப்பாட்டில் வரும்ப்பா? மூன்றாம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ நான் ஐ மூணா 15, 7 3 21. சரிடாப்பா. இப்போ 4 அடிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா கீழே 5 5 5 5 இருக்குது. சரியாப்பா? சரி, அப்போ நான் தொகுதி தொகுதி பெறுங்க. 7 4 28 பை 5 5 25. சரியாப்பா? இப்போ என்ன பின்னமாக நமக்கு இது இருக்குது? இது ஒரு தகா பின்னமாக இருக்கா? சரிடா. இப்போ இது ஒரு தகா பின்னம். இப்போ இதை நாம் 28 25 வச்சு வகுக்க போகிறோம்ப்பா. அப்போ எத்தனை வரும்? ஓர் 25 25 கழிச்சோம்னா மீதி நமக்கு என்னடா கிடைக்கும்? 3. சரியா? இப்போ நம்ம எழுதுவோம், என்ன வரும்? ஈவு மீதி பை வகுக்கும் எண். சரியாப்பா? அதுதான் இந்த நம்பர். நம்ம ரெண்டையும் வகுத்தா வர ஆன்சர். அடுத்த சம்னா 9 2/3 வகுத்தல் 1 2/3. இதை நம்ம இரண்டு கலப்பு பின்னத்தை இப்போ நாம் வகுப்போம். இப்போ இந்த கலப்பு பின்னத்தமாக நம்ம தகா பின்னமாக மாற்றுவோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு 9 3 பெருக்கினா 9 7 27, 27 2 29 பை 29/3 வகுத்தல் ஓர் 3 3, 3 2 கூட்டினா 5, 5/3. இப்போப்பா இந்த பின்னத்தை அப்படியே எழுதிப்போம். 29/3 வகுத்தலை பெருக்கலை எழுதுவோம். இப்போ இந்த நம்பர் நம்ம தலைகீழாக திருப்பி போட்டுருவோம். 3/5. இப்போ இதை மூணு மூணு அடிச்சிடலாமா? இப்போ ஐந்தாம் எப்படி வச்சு இதை அடிக்க முடியாது. அப்போ நான் இதனுடைய ஆன்சர் 29/5. இப்போ இதை சைடில் வகுத்து போட்டுருவோம். 29 அஞ்சாம் எப்படி வச்சு அடித்தோம்னா ஐயஞ்சா 25, கழித்தோம்னா 4. இப்போ நமக்கு என்னம்மா இங்கே வருது? ஈவு 5, மீதி 4/5. இதனுடைய ஆன்சர் இதுதான்ப்பா. ஓகே, தேங்க்யூம்மா.
ஸ்கூலுக்கு வந்து.